இப்ப என்னம்மா, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொருத்தம் பார்க்க வந்திருக்கீங்களா இல்ல கல்யாணத்துக்கு நாள் குறிக்க வந்திருக்கீங்களா?
பொருத்தம் பார்க்கறதுக்கு தாங்க.
பொருத்தம் பார்க்கறதுக்கா? கல்யாணம் முடிவு பண்ணிட்டீங்களா இல்லையா?
கல்யாணம் எல்லாம் முடிவு பண்ணியாச்சுங்க.
ஏங்க, கல்யாணம்னு முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இப்ப பொருத்தம் பார்க்க வரீங்களா இல்ல எப்படி?
ஏங்க கல்யாணம்னு முடிவு பண்ணிட்டோங்க. முடிவு பண்ணிட்டு பார்க்க வந்திருக்கோம்.
ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? ஒருத்தருக்கு இவங்க தான் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் பொருத்தம் பார்த்து அது சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால மனசு மனசு நினைச்சா போதுங்க. இப்படி அது இதுன்னுலாம் பார்க்க வேண்டாம். நம்ம ஸ்ட்ரைட்டா கல்யாண தேதியை பார்த்துருவோமா?
ஏங்க என்னதான் இருந்தாலும் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. அப்பதான் எங்களுக்கும் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கும்.
சரி, பிள்ளைய பெத்தவங்க உங்களையும் குறை சொல்ல முடியாது. சரி, ஜாதகம் இருக்கா?
பையனுக்கு ஜாதகம் இருக்குங்க. இந்தா இவங்க புள்ளோட ஜாதகத்தை எங்கிட்ட வச்சாங்கன்னு தெரியல, ஜாதகம் இல்ல.
அதனால என்ன, இப்பதான் எல்லாம் கம்ப்யூட்டர் ரீதியா போயிருச்சுங்களே. பிறந்த தேதி, ராசி, நட்சத்திரம், பேரு அதை மட்டும் சொல்லுங்க, பாத்துக்கலாம்.
ஏங்க அதை சொன்னா போதுமா?
அது இருந்தாலே போதுங்க, எல்லாம் பண்ணிக்கலாம். இங்க கொடுங்க, போய் உட்காந்துக்குங்கம்மா, போங்க. சரி, பொண்ணோட பேரு, பிறந்த தேதி, ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க.
பேரு சீதாங்க. பிறந்த ராசி வந்து கும்பராசி, பூரட்டாதி 1ஆம் பாதம், 5ஆம் தேதி 4ஆம் மாதம் 2005ங்க.
காலையில 5:10க்கு பிறந்தாங்க.
என் மாமியார் கிழவி அவங்க பேத்தியோட தான் நல்லா சொல்லுது. என் பையனும் புள்ளையும் எப்ப பிறந்தாங்கன்னு கேட்டா அப்பப்ப பார்த்தேன்.
ஏங்க, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் 10க்கு 8 பொருத்தம் சரியா இருக்குங்க. தாராளமா ரெண்டு பேத்துக்கு திருமணம் பண்ணலாங்க.
ரொம்ப சந்தோஷங்க. நாங்கள் இங்கே வரத்துக்கு முன்னாடி பக்கு பக்குன்னு இருந்தோம். எந்த பிரச்சனையும் இல்லைல்லங்க. நல்லா இருக்குதானே?
ரெண்டு பேத்துக்கும் ஜாதக பொருத்தம் நல்லா இருக்குங்க.
ஏதாவது சண்டை சச்சரவு அந்த மாதிரிங்க?
வாழ்க்கைன்னு இருந்தா, குடும்பம் இருந்தா எல்லாமே இருக்கதானே செய்யும். எல்லாம் இருக்கதான் செய்யும். சூறக்காத்து வந்து அடிக்கதான் செய்யும். இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து தானே போவாங்க. அப்படிதான், எதை பத்தி யோசிக்காதீங்க, தாராளமா பண்ணலாங்க.
கல்யாணம் எப்பங்க வச்சுக்கலாம்?
வர 13ஆம் தேதி நல்ல வளர்ப்புறை முகூர்த்தம். அப்பயே நீங்க கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
அப்ப அதை விட்டா?
அதை விட்டா தேய்பிறையில 21ஆம் தேதி இருக்குது.
என்ன ஜோசியரே, 3 நாள் தான் இருக்குது, இதுக்குள்ள நாங்க என்னத்த பண்றது?
வளர்ப்புறையில 13ஆம் தேதி தாங்க கடைசி. தேய்பிறையில நிறைய முகூர்த்தம் இருக்குது. அப்படி எதுவும் நீங்க பண்ணணும்னா அடுத்த மாசம் தான் பண்ற மாதிரி இருக்கும்.
இல்லைங்க, அப்போ இந்த மாதமே நாங்கள் என்ன ஏதுன்னு பார்த்து பண்ணிடுறோங்க.
என்னடி பேசிக்கிட்டு இருக்க? 3 நாளைக்குள்ள போய் துணி எடுப்பியா? ஜாக்கெட் தைக்கிறதுக்கே ஒரு வாரம் பண்ணிடுவாளுங்க. எம்புட்டு வேலை கிடக்குது.
அம்மா அதெல்லாம் பண்ணிடலாம். இத்தனை பேர் இருக்கோம், பிள்ளைங்க கல்யாணத்தை ஜம்முன்னு பண்ணிட மாட்டோமா? இரு கம்முன்னு இரு.
சரிம்மா, வேற ஏதாவது கேட்கணுங்களா?
நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டீங்களே, அதுக்கப்புறம் நாங்கள் என்னத்தங்க கேட்க போகிறோம்? ரொம்ப சந்தோஷங்கய்யா.
<laughs> சரிங்கம்மா.
ஏங்க காசை கொடுங்க போகலாம்.
மாப்பிள்ள இருங்க மாப்பிள்ள, நான் காசு கொடுக்குறேன். விடுங்க மச்சான், நான் பாத்துக்கிறேன். விடுங்க மச்சான். அட இருங்க, நான் கொடுக்கறேன். அட நம்ம பிள்ளைக்கு தானே, இருங்க மச்சான், நான் பாத்துக்கிறேன் மச்சான். இந்தாங்க.
சரிங்கய்யா, அப்ப நாங்க போயிட்டு வரோங்கய்யா.
ஆ போயிட்டு வாங்கம்மா. ஆ தடியாத்தா, என்னைக்கு இல்லாத திருநாள இன்னைக்கு தான் 1000 ரூபாய் கல்லா கட்டி இருக்கு.
ஜோசியரே,
என்னம்மா சொல்லுங்க.
உங்க பேர் என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
ஏமா கேக்குறீங்க?
இல்ல, எங்க ஊர் பக்கம் யாராவது ஜாதகம் பார்க்கணும்னா உங்ககிட்ட பேரை சொல்லி உங்ககிட்ட அனுப்பி விடலாம்ல, அதுக்கு தாங்க. உங்க பேர் என்னங்க?
மெய்யப்ப ஹரிச்சந்திரன்.
ஓஹோ, மெய் மெய்யப்ப ஹரிச்சந்திரன். பேர் நல்லா இருக்கு. அப்ப நீங்க மெய்ய மட்டும்தான் பேசுவீங்களா, பொய்யே பேச மாட்டீங்களா?
ஏமா அப்ப உனக்கு என்னம்மா வேணும்?
இல்லைங்க, வந்தோடனே படிச்சு பார்த்தேன் மெய்ய மெய்யப்பன்னு இருந்துச்சு, அதுதான் கேட்டேன்.
நீ கேட்ட வரைக்கும் போதும், போத்தாயி போ.
இந்த பட்டம் நீங்களா வச்சுக்கிட்டதா இல்ல உங்களுக்கு யாராவது வச்சதுங்களா?
என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க எனக்காக வச்ச பட்டம்.
ஓஹோ, பட்டம். சரி சரி, அப்ப நான் வாரேங்க.
சரிம்மா போமா.
மெய்யின் மெய்யப்பன்.
ஆத்தி, இது வில்லங்க முடிச்ச கிளவி போல இருக்கே, எப்படி வந்து கேட்டுட்டு போகுது பாரு.
பரவாயில்லண்ணே, ஜாதகம் பார்க்க வரும்போது கூட என்ன சொல்லுவாரோ ஏது சொல்லுவாரோன்னு பயமா இருந்துச்சு. எப்படியோ நல்லபடியா பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டாரு.
ஆனாலும் எனக்கு என்னமோ திருப்தி படல.
ஆமா, உனக்கு என்னைக்குதான் திருப்தி பட்டிருக்குது? உனக்கு எதுவும் தான் பத்தாது.
உங்ககிட்ட நான் பேசல.
மா கம்முன்னு இருமா.
ஏன் நீ நல்லா தானே சொன்னார் அவரு?
என்னத்த நல்லா சொன்னாரு? ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் சொன்னது, அதுக்கே 1000 ரூபா பணத்தை புடுங்கிட்டது. இதுவே நம்ம ஊர் பக்கம் கிளி ஜோசியக்காரர்னா எம்புட்டு நேரம் சொல்றாங்க.
ஏண்டி, கிளி ஜோசியமும் கம்ப்யூட்டர் ஜோசியமும் ஒன்னாடி. கிளி இத்தனோடு இருக்கும், அதுக்கு எல்லாமே தெரியுமா? கம்ப்யூட்டர் எம்புட்டு பெருசு, அது எம்புட்டு காசு, அதுக்கு ரெண்டு வார்த்தை தான் சொல்லுவாங்க. அந்த ஜோசியர் பேரே பாரு, மெய்யி மெய்யப்ப ஹரிச்சந்திரன்.
பொய்யு பொய்யப்ப ஹரிச்சந்திரனா இல்லாம இருந்தா சந்தோஷம் தான்.
ஆத்தாடி ஆத்தா, இந்த மருமவ மாமியார் பஞ்சாயத்து எங்கிட்டு போனாலும் போயாது போல இருக்கு. முதல்ல பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் ஜாதகம் பக்கத்துக்கு போல இந்த மாமியாருக்கு மருமகளுக்கு ஜாதகம் பார்த்து அதுங்களுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணி சேர்த்து வைக்கணும் போல. எப்படியோ மாமியார் மருமகளும் சிரிச்சுட்டாங்க மாப்பிள்ள, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ஏடா சிரிச்சனா அவளுக்கு எனக்கும் இருக்கிற பகை பகைதான்.
சரிண்ணே, இன்னும் 3 நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள எல்லாமே பார்த்து பண்ணணும். என்ன பண்ண போறோம், எப்போ துணி எடுக்கிறது, என்ன ஏதுன்னு சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் பண்ணிடலாம்.
நம்ம என்ன இப்போ நம்ம வெற்றிக்கு எதுவும் தெரியாம பண்றோம். அதனால காதுங்காதும் வச்ச மாதிரி தான் எல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கும். துணிமணி எடுப்போம், எல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம். நாளைக்கு போய் பட்டு எடுத்து அடுத்தடுத்து வேலையை ஆக வேண்டிய வேலையை டக்கு டக்குன்னு பாத்திரலாம்.
எதுக்கும் ஒரு இடத்துக்கு ரெண்டு இடத்துல ஜாதகம் பாப்போமா?
இங்க 1000 ரூபாய் அழுது முடிச்சாச்சு. இனி போற இடத்துல 1000 2000 அழ முடியுமா? கம்முன்னு இருடி. ஒரு இடத்துல பார்த்தோமா மனசு திருப்தியா இருந்துச்சான்னு விட்டுறணும். அதை விட்டுட்டு நோண்டி நொங்கு எடுத்துக்கிட்டு போங்கடி.
ஐயோ மாப்பிள்ள, இதுக்கு மேல இங்கிட்டு இருந்தா அவ்வளவுதாங்க. நம்ம முதல்ல வண்டி எடுத்துட்டு இங்க இருந்து கிளம்புவோம். வாங்க எல்லாரும் வண்டி எடுத்துட்டு கிளம்புவோம்.
டே அண்ணா, நிஜமாவே எனக்கு ஆஃப் சாரி வாங்கி கொடுப்பத்தானே?
நிஜமாவே உனக்கு வாங்கி தரடி. அப்படி இல்லையா அம்மாவோட சிலைய ஆப்பா கிழிச்சு கூட தாரேன், போதுமா? மசாஜ் பண்ணி விடு, தலையெல்லாம் வலிக்குது.
என்ன பண்றது, இவங்கிட்ட ஒரு பொருள் வாங்குறதும் போதும் இவனுக்கு கையை முக்கணும் காலை முக்கணும் தலையில மசாஜ் வேற பண்ணணும். நம்ம காரியம் ஆகணும்னா எல்லாம் பண்ணி தானே ஆகணும். முதல்ல ஆஃப் சாரி வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு இவனுக்கு.
ஏய், மைண்ட் வாய்ஸ் சவுண்டா பேசுறியா? பிச்சு புடுவேன் உன்னைய.
அண்ணே இல்லனே.
அப்பா, என்ன சுகம். ஏன் பாப்பா, அண்ணனுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இப்படி நீ மசாஜ் பண்ணுவியா?
அதுக்கு வேற யாரையாவது பாரு. உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அண்ணி வந்து செய்யணும், நான் செய்யணுமா? எனக்கு என்ன தலை எழுத்தா? என்னடா பண்றீங்க?
அவன் மசாஜ் பண்ணிட்டு இருக்கான். போன விஷயம் என்னமா ஆச்சு? எல்லாம் நல்ல விஷயம் தான்பா. கல்யாணம் இன்னும் 3 நாளே இல்ல, பொருத்தெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
அப்பாடா, அப்ப ஆஃப் சாரி கன்ஃபார்ம்.
அடி பாவி, ஒரு ஆஃப் சாரிக்கோசரம் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறாளே. வேற எதுவும் சொன்னாங்களாமா?
எல்லாம் நல்லபடியா இருக்குன்னு சொல்லிட்டாங்கப்பா.
சரிம்மா. சரி, வர வழியில உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வருவோம்னு பார்த்தேன். அப்புறம் அது இதுன்னு பேசிட்டு இருந்ததுல மறந்துட்டேன். நான் நம்ம இதுல தோட்டத்துல போயிட்டு நல்லா வெடக்கோழியா பார்த்து எடுத்துட்டு வரேன். இன்னைக்கு குழம்பு வச்சுக்குவோமா?
அப்ப லெக் பீஸ் ரெண்டும் எனக்கு தான். என்னடா இது, அவங்க அவங்க பாட்டுக்கு அங்கிட்டு அங்கிட்டுன்னு பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
மீனா, மீனா,
என்னங்க தூங்கலையா? எதுக்கு இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க? படுங்க, காலையில எந்திரிச்சு வேலை கிடக்குது.
வேலையெல்லாம் இருக்கு, தூக்கமே வரமாட்டேங்குது.
தூக்கம் வரலையா? போத்திட்டு படுங்க, தூக்கம் வரும்.
நான் அதை சொல்லல, இன்னும் 3 நாள் தான் நம்ம சீதா நம்ம வீட்டுல இருப்பால.
ஏங்க அதெல்லாம் பேசுறதுக்கு நேரமா அது?
உனக்கு என்ன, புள்ள நீ அடுத்த வீட்டுக்கு போயிருவா, அதெல்லாம் நினைச்சு எனக்கு ராத்திரியெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது. நீ எப்படித்தான் புள்ளைய பெத்தவ இப்படி தூங்குறன்னு தெரியல.
எனக்கு மட்டும் என்ன, பிள்ளைய நம்ம வீட்டில் வச்சுக்கணும்னு ஆசை தான். என்ன பண்ணுறது, பொம்பளையா பிறந்தா ரெண்டு வீடுன்னு தானே தலையில் எழுதி இருக்கு. பிறந்த வீடு மனசுல இருந்தாலும் புகுந்த வீட்டில் தானே வாழ்ந்தாகணும். ஏன் நான் வந்து வாழலையா? அந்த மாதிரி தான்.
அங்க போய் நம்ம புள்ள சந்தோஷமா இருப்பா தானே, நம்ம நல்லது தானே நம்ம புள்ளைக்கு பண்றோம்.
இப்போ எங்க முன்ன பின்ன தெரியாதவங்க வீட்டுக்காக கட்டி கொடுக்குறோம். ஏன் சொந்த அண்ணன் வீடு, தாய் மாமா வீட்டுக்கு தானே போறா. அதெல்லாம் என் அண்ணன் நல்லா பார்த்துப்பாரு.
சீதாவுக்கு ராசாவுக்கெல்லாம் பெருசா பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணணும்னு எப்படி எப்படியெல்லாம் ஆசைப்பட்டோம். வாயை கட்டி வயித்த கட்டி எம்புட்டு சேர்த்தோம். இப்ப அதெல்லாம் பாரு, ஒரு நிமிஷம் இல்லைன்னும் போது மனசு வருத்தமா இருக்குல்ல. ஏதோ சிம்பிளா சின்னதா கோவில்ல பார்த்து பண்றோம்னு நினைக்கும் போது வருத்தமா கிடக்கு.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? யார் யார் தலையில என்னென்ன எழுதியிருக்கோ அதுபடி தானே நடக்கும். நம்ம மட்டும் என்ன இதுங்களுக்கு இப்படி பண்ணணும்னு ஆசை கண்டமா இல்லை கனவு தான் கண்டமா?
சீதா நம்ம மேல வருத்தப்படுவாளா?
அவ எதுக்கு வருத்தப்படுறா? ராத்திரி தூங்குற நேரத்துல ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. கம்முன்னு படுங்க.
சீதா அப்ப தூங்கி இருப்பாளா?
அவ இன்ன வரைக்கும் முழிச்சிட்டா இருப்பா. காலையில பட்டு எடுக்க போகணும், அப்புறம் தாலிக்கு ஆர்டர் கொடுக்க போகணும், ஏகப்பட்ட ஜோலி கிடக்கு. கம்முன்னு படுங்க. காலையில 4 மணிக்கெல்லாம் போய் பால் வேற பீச்ச போகணும். படுப்பீங்களா அதை விட்டுப்புட்டு அது இதுன்னு.
இவளுக்கு என்ன அக்கறை? ஒரு அக்கறையும் இல்லை. சீதா தூங்கிட்டாளான்னு போய் பார்ப்போம். பொம்பளை புள்ளனா என் அம்மாவே மறுபடியும் வந்து பிறந்த மாதிரி நினைச்சு என் அம்மா மேல வச்சதை விட பாசத்தை 100 மடங்கு உன் மேல வச்சேன். உன் மேல அம்பட்டு நம்பிக்கையும் வச்சேன். பையன் மேல நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, நீ நம்பிக்கையா இருந்த. ஆனா திடுதிப்புன்னு ஏன் இப்படியெல்லாம் ஆனுச்சுன்னு எனக்கு சத்தியமா தெரியலம்மா. இந்த ஊரே மெச்சற அளவுக்கு அப்படி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இப்ப பாரு எந்த நிலையில வந்து நிக்குதுன்னு. யாராவது ஒருத்தர் உன்னை பத்தி மாப்பிள்ளை வீட்டுல சொல்லி மாப்பிள்ளை அதனால கோவிச்சு அதுக்கப்புறம் உன் விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு உன் வாழ்க்கையே போயிடணும்னு தான் நான் இப்ப இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். உனக்கு அப்பா மேல வருத்தம் இருக்கும் எனக்கு தெரியுமா. இருந்தாலும் இந்த அப்பா உனக்கு நல்லதை மட்டும்தான் நினைப்பேன், எந்த கெட்டதையும் நினைக்க மாட்டேமா. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு பெத்த தகப்பனா பெத்தவங்களும் கரடு முரடா தான் தெரிவாங்க. உள்ளுக்குள்ள அம்புட்டு பாசத்தையும் ஒளிச்சு வச்சுக்கிட்டு, ஏன்னா அன்பை காட்டினா நீங்க உருப்படாம போயிடுவீங்கன்னு ஒரே காரணத்துக்காக தான். எப்படியோம்மா உனக்கு இந்த கல்யாணம் மட்டும் முடிஞ்சு நல்லபடியா நீ வாழ்ந்தீன்னா எனக்கு அது போதும்.
இங்க பையனா இருந்தா கூட தப்பு பண்ணுனா அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பேசுவாங்க, அதுக்கப்புறம் மறந்து போயிரும். ஆனா ஒரு பொம்பளை புள்ள ஒரு தப்புன்னு ஒண்ணு பண்ணிட்டானா அந்த ஊர் உலகம் அவளை காலம் முழுக்க கரிச்சு கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். அது அவளோட குழந்தையும் விட்டு வைக்காது. அதுக்காக தான் இப்படி காதுங்காதும் வச்ச மாதிரி கல்யாணம் பண்ண வேண்டியதா போச்சு. இன்னைக்கு இது பிடிக்காம இருக்கலாம், ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அப்பா நீங்க எனக்கு நல்லதுதான் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லுவேன். அந்த நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேம்மா.
மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள தூங்கலையா நீங்க?
இல்லைங்க அத்தை, தூக்கம் வரல.
புள்ள எங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற? எல்லாம் என் பையன் வீட்டுக்கு தானே. ஏன் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் நம்ம சீதாவுக்கு ஒரு குறையும் வராது. நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, பாத்துக்கலாம் விடுங்க.
சரிங்க அத்தை.
என் மருமவளை நினைச்சாலாம் பயப்படாதீங்க. என் பேத்திக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, மருமவளை தூக்கி வீசிவிட்டு வந்துருவேன். நீங்க கவலைப்படாம போய் பாடுங்க மாப்பிள்ள. நல்லபடியா நாளைக்கு போய் சேலை எடுக்கணும்ல, போங்க.
சரிங்க அத்தை.
என் மாப்பிள்ளை சீதா மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காப்படி, அது எனக்கு நல்லாவே தெரியும். அவ போற இடத்துல நல்லபடியா இருக்கணும். இந்த தப்பு பண்ணாம மட்டும் இருந்திருந்தா இன்னைக்கு எப்படி ராணி கணக்கா இந்த வீட்டுல இருந்திருக்கலாம். எங்க கேக்குறாளுக, இஷ்டத்துக்கு எதையாவது ஒண்ணு பண்ணிட வேண்டியது. கடைசியில அது நம்ம தலையில தான் விழுந்து கஷ்டப்படுவோன்றது புரிய மாட்டேங்குது. என்னமோ ஒண்ணு, கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டிதான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் கண்மணி, வயது 13, மற்றும் ஆரிஷ், நித்யா, குமரன், வனிதா, வக்கீல், காவ்யா, பிரசாந்த், திவ்யா இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.